அங்க இருந்த ஆளும் அரசாங்கம், ஆளும் கட்சியினர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்றது எல்லாராலையுமே யூகிக்க முடியும். அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும், மேலும் அசம்பாவிதம் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் விஜயுமே முடிவு பண்ணாரு. அதை தான் காவல்துறை தரப்புல இருந்துமே சொல்லியிருக்காங்க. இதற்கான ப்ரூஃப் எல்லாத்தையுமே நான் சப்மிட் பண்ண தயார் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. ஏன்னா ஆதவ் அர்ஜுனான்ற ஒரு சாதாரண ஆள் கிடையாது, ஒரு அத்தன்டிகேட்டட் ஸ்போக்ஸ் பர்சன் தவெக கட்சிக்கு. அப்ப அவர் கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உண்மையா தான் இருக்கும். இதுல குறிப்பா பாத்தீங்களா, விஜய் கரூர் போகாம இருந்தது பயந்து ஓடிட்டார் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா 16 நாள் கழிச்சு அவங்க சொன்ன விஷயங்கள் தான் உண்மையிலேயே எல்லார் மத்தியிலுமே மிகப்பெரிய வேதனை அளிச்சிருக்கு. விஜய் வந்து அந்த குடும்பத்தோட துயரத்துல பங்கெடுக்கணும்னு சொல்லி தான் 16 நாள் நாங்க யாருமே எந்த விதமான கருத்துக்களையும் பதிவு பண்ணல, அரசியலும் பேசல அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சது பாதி விஷயம் தான், ஆனா திமுக அரசு எங்களுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்துச்சு அப்படின்றதையுமே அவர் பதிவு பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே இது வரைக்கும் அரசியல் நிகழ்வுகள்ல எவ்வளவோ விஷயங்கள் பார்த்திருப்போம். ஒரு சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடந்திருக்கலாம், யாரேனும் தங்களது உயிரை மாய்த்து கொண்டிருக்கலாம். இது வந்து எம்ஜிஆர் கட்சியை விட்டு தூக்குனதுல இருந்து அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அம்மையார் ஜெயலலிதா உள்ள கைதாகி போனது வரைக்குமே எல்லா இடங்களுமே உயிர் பலின்றது இருந்திருக்கு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம்ன்றதை நம்ம முதன்முறையா பார்க்கிறோம். அதுவும் குறிப்பாக விஜய்ன்றவருக்கு இது ஒரு புதுவிதமான அனுபவம். அதனாலதான் அவர் பதிவு பண்ணாரு, நான் இது வரைக்கும் என் வாழ்நாள்லயே இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்ததில்ல, இப்படி ஒரு துயரத்துல பங்கெடுத்தது இல்லைன்னு.